வணக்கம் friends, welcome to J C Builders Virudhunagarலேருந்து Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தலைப்பு பார்த்துருப்பீங்க, அதாவது Communication, தொடர்பு, அதாவது இன்ஜினியர் அண்டு ஹவுஸ் ஓனர் அல்லது பில்டர்ஸ் ஹவுஸ் ஓனர், மேஸ்திரி ஹவுஸ் ஓனர், அது மட்டுமல்ல நம்ம கூட பணியாற்றுகிறவர்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு Communication வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும். அது வந்து மிக மிக முக்கியமானது. தொலை தொடர்பு வந்து இருந்துக்கிட்டே இருந்தால் தான், அந்த லிங்க் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரியும். இப்போ வந்து எல்லார் கையிலையும் வந்து செல்லு கண்டிப்பாக இருக்குது. செல்லு இல்லாமல் யாருமே கிடையாது. ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேருக்கு நாலு செல்லு இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் இதை நான் அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, கட்டுமானம் சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஹவுஸ் ஓனர்கிட்ட பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட வேலைக்கு வர்றவங்ககிட்ட பேச பேசணும். அடுத்து கொத்தனார்கிட்ட, நிமிந்தாளுக்கிட்ட எல்லார்ட்டையும் நம்ம பேசணும். அப்படிங்கும்போது பேசும்போது அவங்க வந்து இப்போ எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்கிறதுனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபோன் போட்டால் என்ன செய்யணும், எடுக்கணும். இது வந்து இந்த ரெண்டு மூணு நாளாகவே வந்து ரொம்ப எனக்கு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறது. அதான் வர்றேன்னு சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க, அல்லது ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப மனுஷனை வந்து வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து யாரை ஏமாத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களத்தான் ஏமாத்துறாங்க. என்னையும் ஏமாற்றலை, ஹவுஸ் ஓனரை ஏமாற்றலை. வந்து யாரை வந்து புறக்கணிக்கிறோமோ, அட்டன் பண்ணாமல் விடுறோமோ அவங்கள தான், அவங்கள அவங்களே என்ன செய்கிறாங்க, ஏமாத்துறாங்க. இப்படி ரெண்டு தடவை மூணு தடவை அட்டன் பண்ணாமல் இருந்தால் நம்மளே அடுத்து என்ன செய்ய மாட்டோம், கூப்பிட மாட்டோம். ஏன்னா இப்போ வந்து ஃபோன் வந்து மிக மிக எல்லாருக்கும் முக்கியமானதாக இருக்குது. வர்றேன்னு சொல்லுவாங்க, நைட்டு வரேன்னு சொல்லியிருப்பாங்க வேலைக்கு, காலையில் பார்த்தீங்கன்னா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. அப்போ எப்படி அவங்கள நம்பி நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறது, அடுத்த நிலைமைக்கு நம்ம எப்படி போகிறது? இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒரு சில இடங்களில் வந்து ஹவுஸ் ஓனர் எடுக்க மாட்டாங்க, ஒரு சில இடத்துல வந்து மேஸ்திரி எடுக்க மாட்டாங்க. வீட்டுக்காரங்க கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஃபோன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, எடுக்க மாட்டாங்க. எடுத்து வர்றேன் வரல ரெண்டே வார்த்தை சொல்லணும். நானுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்பேன். ஒரு வேளை வந்து வீட்டுக்காரங்க மட்டும் கிடையாது, நம்முடைய சப்ஸ்கிரைபரே நிறையா பேர் தினம் தினமும் கால் பண்ணுறாங்க, நிறையா ஃபோன் வந்துகிட்ருக்கு. சரியா? அப்போ இத்தனை ஃபோன் வந்தாலும் எல்லா ஃபோனையும் அட்டன் பண்ணி தான் பேசுவேன், பேசாமல் இருக்கவே மாட்டேன். எதுக்காக ஃபோன் போட்டிருக்கான்னு தெரியாது, என்ன எமர்ஜென்சின்னு தெரியாது. அப்போ எல்லா ஃபோனையும் வந்து எடுத்து பேசுவேன், அவங்களுக்கு தகுந்த பதில் சொல்லுவேன். அப்போ அதே போல் தான் நம்ம வேலை செய்கிற இடத்துலையுமே பேச வேண்டியிருக்கும். ஒவ்வொரு வீ வீடுகளும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கும். அடுத்து அதை குறித்து நம்ம பேச வேண்டியிருக்கும். நம்ம கூட வேலை செய்கிறவங்ககிட்ட ஒரு விஷயத்தை நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கும், அல்லது சொல்ல வேண்டியிருக்கும். அதனால் முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் மேஸ்திரியாக இருந்தாலும் சரி, நிமிர்ந்தாளாக இருந்தாலும் சரி, வீட்டு ஓனராக இருந்தாலும் சரி, அல்லது இன்ஜினியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எனக்கு பர பிரச்சனை இல்லை. ஃபோன் எடுத்து பேசுங்க, விவரத்தை சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க அப்படின்னா எடுத்து பேசி உண்மையான விவரத்தை சொல்லுங்கள். இப்போ வர்றேன், இல்லை வர முடியாது, இல்லை இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஒரு ஆளை நம்பிக்கிட்டே இருப்போம். அவங்க வந்து வர்றேன் வர்றேன்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஃபோன் எடுத்து வர்றேன்னு சொன்னால் மட்டுமே நம்ம அடுத்த வேலையை நம்ம பார்க்க முடியும். ஃபோனை எடுக்காமல் நமக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருந்தால் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் Communication மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு ஓனரு, இன்ஜினியர், பில்டர்ஸ் ரெண்டு பேருக்குள்ள ஒரு Communication, தொலைத்தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அடுத்து என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன தேவை அப்படிங்கிறத பேசிக்கிட்டே இருக்கணும். அதே போல் உடன் வேலை பார்க்குறவங்களுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே இருக்கணும். ஒரு கம்யூனிகேஷனுக்குள்ளே இருந்தால் தான் அந்த வேலைகள் சிறப்பாக பண்ண முடியும். அதனால் யார் ஃபோன் போட்டாலும் எடுத்து பேசுங்க, பேசாமல் இருக்காதீங்க. அது வந்து உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். கூடிய சீக்கிரத்தில் இப்படி நீங்கள் அட்டன் பண்ணாமல் அட்டன் பண்ணாமல் போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா யாருமே உங்களை கூப்பிட மாட்டாங்க. அடுத்து நீங்கள் வேலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிரமம். இது இந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாக நான் ஃபோன் போட்டு நிறைய பேர் எடுக்கலை, அவங்க தகுந்த பதில் சொல்லலை. அதனால தான் அந்த வீடியோ உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். அதனால் வந்து நீங்கள் எடுத்து பேசி விவரத்தை சொல்லுங்கள். நானே வந்து வேலை செய்யும் போதேவும் வேலைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வந்திருப்பேன். மறுநாள் வந்து லீவ் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும், வேறு ஏதாவது ஒரு விஷயமா இருக்கும். அப்போ நான் ஃபோன் போட்டு காலையில் ஃபோன் போட்டு சொல்லிடுவேன், என்னை எதிர்பார்க்காதீங்க, நான் எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிடுவேன். அதே போல் உங்களுடைய விஷயத்தை சொல்லுங்கள், அதனால் உண்மையை சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. நல்ல கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.